குரோம்பேட்டை பகுதி கழக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் குரோம்பேட்டை பகுதி கழக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கோடை வேலிலிருந்து பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி குரோம்பேட்டை பகுதி தலைமை ஏ டி எஸ் சுகன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் பங்கேற்று குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலை அரசு மருத்துவமனை அருகில் வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், ஜூஸ், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிர்ணி பழம் உள்ளிட்டவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் பாலபிரசாத், செயற்குழு உறுப்பினர் ரவிபாபு, இருபத்தி எட்டாவது வார்டு தலைமை கார்த்திக், தீனதயாளன், குமார், சத்யா, அஜய்குமார், கார்த்திக், ரூபேஷ், கிருஷ்ணா, குமார், சரத், பிரசாந்த், கணேஷ், தனகுமார், பாண்டி, அப்பு, ராஜேஷ், இளங்கோ, மதன், சுகுமார் உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.